ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன். அது என்ன வீடியோனா, நம்ம பீட்ரூட்டு செய்கிற வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். இந்த கரண்ட்டு வேறு சதி பண்ணிருச்சு. கரண்ட் அடுப்பு வச்சுருந்தா இது ஒன்று, நம்ம நினச்ச நேரத்துக்கு செய்ய முடியும். ஆனால் கரண்ட் இருந்தால் தான். கரண்ட் இல்லைன்னா செய்ய முடியாது. இப்போ வேறு எங்கள் ஊரில் மழை வர்ற மாதிரி இருக்குது, இருட்டிட்டு இருக்கா, அதனால் கரண்ட்டு போயிருச்சு. இனி எப்போ வரும்னு தெரியல. ஆனால் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் சமைக்கணும். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அனுபவம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மைனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு. ஒரே வேக்குது, ஆனால் வெயில் அடிக்கலை, வேகுது. அப்படின்னா கண்டிப்பாக மழை வரும். ஆனால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு இருந்தால் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்க வேண்டியதுதான். எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. இதுதான் நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினைப்பார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே அது இதுவாகும். நம்ம வாழ்க்கையில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையுமே அது வந்து பொருந்தும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம். கரண்ட் வந்து செஞ்சு நாளைக்கு அந்த வீடியோ வரும். மறக்காமல் வெயிட் வாட்சிங் நவ்.